Hi friends, welcome to Cine Trends three point zero. இந்த நடிகரால் தான் பிரியங்காவின் லைஃபே போச்சு, வருத்தத்தோடு அவருடைய அம்மா பகிர்ந்த தகவல். விஜய் டிவியில் பல வருடங்களாக தொகுப்பாளினியாக இருக்கும் நம்ம பிரியங்கா சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான். இவருடைய ஜாலியான நகைச்சுவை பேச்சு, இவர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகளை மக்கள் பார்ப்பதற்கு ஆர்வத்தை தூண்டி கொண்டிருக்கிறது. வெளியே பார்ப்பதற்கு எப்போதும் கலகலப்பாக இருக்கும் நம்ம பிரியங்கா அவருடைய திருமண வாழ்க்கையை குறித்து எந்த இடத்திலும் வெளிப்படையாக பேசாமல் இருந்து வருகிறார். Bigg Boss Tamil season six நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருக்கும்போது கூட பிரியங்காவின் ரசிகர்கள் அவருடைய கணவரை பற்றி அவர் பேசுவார் என்பதற்காக அதிக இடத்தில் காத்திருந்தனர். ஆனால் எந்த இடத்திலும் தன்னுடைய திருமண வாழ்க்கையை பற்றி பிரியங்கா பேசவில்லை. இந்த நிலையில் விஜய் டிவியிலேயே பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பிரியங்கா விஜய் டிவி பிரபலம் ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர் மூலமாக தான் பிரியங்காவிற்கு தொகுப்பாளராக வாய்ப்பு கிடைத்தது என்று ஒரு செய்தி பரவி வருகிறது. இந்த நிலையில் தற்போது பிரியங்கா super singer நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். மாகாப்பாவோடு இணைந்து super singer நிகழ்ச்சியில் பிரியங்கா செய்யும் அலப்பறை இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் ரசிகர்களை கூட்டிக் கொண்டிருக்கிறது. அதனால் பல நேரங்களில் இந்த நிகழ்ச்சி வைரலாகவும் மாறியிருக்கிறது. ஒவ்வொரு சீனிலும் ஒரு சில போட்டியாளர்களை குறிப்பிட்டு பிரியங்கா கலாய்த்து கொண்டிருப்பார். அதோடு போட்டியாளர்களை பிரியங்காவை கலாய்ப்பதை விட நண்டு சிண்டு போட்டியாளர்கள் வரை பிரியங்காவை கலாய்த்து பெரியலாகி வருகின்றனர். ஆனால் தன்னை பற்றி யார் கலாய்த்தாலும் கண்டுகொள்ளாமல் பிரியங்கா நிகழ்ச்சி ஜாலியாக கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவர் இந்த துறைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் இது குறித்து பிரியங்காவோடு பயணித்த பலரும் பிரியங்கா பற்றி பல அனுபவங்களை நிகழ்ச்சி ஒன்றில் பகிர்ந்திருக்கிறார்கள். அதில் பிரியங்காவின் அம்மாவும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரியங்காவிடம் ஒரு சத்தியத்தை வாங்கியிருக்கிறார். அதாவது முதலில் இருந்த வாழ்க்கையில் தான் தவறு நடந்துவிட்டது, இனிமேல் அமையும் வாழ்க்கையிலாவது எந்த தவறும் நடக்காதவாறு மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், இருப்பேன் என்று சொல்லு என்று பிரியங்காவிடம் அவர் சத்தியத்தை கேட்க பிரியங்காவும் வேறு வழி இல்லாமல் அம்மாவிற்காக சத்தியம் செய்து கொடுத்து இருக்கிறார். இப்படியான நிலையில் அதே நிகழ்ச்சியில் விஜய் டிவியில் பிரபலமாக இருந்த தீனாவும் கலந்து கொண்டிருந்தார். அவர் பிரியங்காவை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தனக்கு ஒரு படம் இயக்க வேண்டும் என்று ஆசையாக இருப்பதாக சொல்லி, ஆனால் அந்த படத்தை தன்னையே வைத்து இயக்க சோதனை செய்து பார்க்கிறேன், அதற்கு பிறகுதான் விஜயை வைத்து இயக்குவேன் என பேசிக்கொண்டிருந்தார். அதோடு முதலில் அடுத்தவர்களை அழிக்கிறதுக்கு முன்னே தன்னையே அழிக்க வேண்டும் என்று தினேஷ் பேசிக்கொண்டிருக்கும் போது பக்கத்தில் இருந்த பிரியங்கா அப்படியெல்லாம் சொல்லாதே என்று தீனாவை இடைமறிக்க அதற்கு தீனா இந்தா என் கூட இருந்தா உன் வாழ்க்கை வீணாகலையா என்று கலாய்க்க அதற்கு பிரியங்கா பதிலிலும் சொல்லாமல் தன்னுடைய ட்ரேட் மார்க்கான சிரிப்பை மட்டும் உதித்து கொண்டிருந்தார். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.